ஹலோ, வாங்க ரொட்டி சுடுவோம். நிலக்கடலை அரைச்சி வச்சுருக்கேன், அரைச்சி கலந்து வச்சுருக்கேன். நல்லா நைஸாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன், கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ மைதா மாவு கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போதுமானது. என்ன ஒரு 200 கிராம் போட்டிருப்பேன். இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த உப்போட கலந்து விட்டுக்குவோம். கலந்து வச்சுக்கிட்டு மைதா மாவு இப்போ இதை என்ன செய்வோம், வேர்க்கடலையை போடுறோம். போட்டுச்சா? இப்போ தேங்காய் பூ போடுறோம். ஆமாம், ஏன் ஒன்றா ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக லேசாக தண்ணி ஊற்றி என்ன செய்கிறோம், பிணையிறோம். வாரேன். தேங்காய் அப்படியே கொப்பரையாக வந்து இந்த ஈரத்துலையே, அந்த தேங்காய் ஈரம், அந்த வேர்க்கடலை ஈரத்துலையே வந்து நல்லா மாவு செட் ஆகிருச்சு. லேசாக நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் பிணையணும். அந்த வாரேன் வாரேன். இதெல்லாம் போட்டு பிணைஞ்சாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ருசியாக. வாரேன். அதுக்கப்புறம் பிணைஞ்சிக்கிறோம். அப்புறம் பிணைஞ்சிட்டு பார்ப்போம். வாரேன். நல்லா உருட்டிக்கிட்டு தேய்ச்சி வச்சுட்டேன். இது நம்ம சுடுவோம், சுட்டு எடுப்போம். சுட்டு பார்ப்போம். போட்டிருக்கேன், வேகட்டும். தோசை கல்லே போட்டிருக்கேன். சமயத்துக்கு பார்த்து தீ எரியும், சமயத்துக்கு எரியாது.
அந்த வேர்க்கடலை போடவும் மைதா மாவு அப்படியே கோதுமை மாதிரி ஆயிடுச்சு கலர். நல்லா சுடட்டும். சுட்ட பிறகு திருப்பி போடுவோம். ஒரு பக்கம் சுட்டோம்னா ஒரு பக்கம் திருப்பி போடுவோம். தேங்காய், வேர்க்கடலை, மைதா மாவு, உப்பு போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம், பிணைஞ்சிருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு நேரம் போட்டு பார்த்துட்டு தான் அப்புறம் சுட்டிருக்கேன். ஒரு தட்டும்போது கொஞ்சம் விரிசலாக தண்ணியாக பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா தான் பிணைஞ்சேன், சப்பாத்தி பிணையிற மாதிரி. அதான் இப்படி விரிசலாக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா சுட்டாத்தேன், அடுத்த பக்கம் சுடுறது தெரியும். வாரேன். தீயை வச்சா தீ மட மடன்னு எரியும். வாரேன். திருப்பி திருப்பி போட்டு சுட்டுருவேன். இன்னும் கொஞ்சம் வேகவும் அதோட எடுத்துருவோம். அதான் மொறு மொறுன்னு இருக்கும். வாரேன், எடுத்துகிட்டு பார்ப்போம். வேற போட்டிருக்கேன். நல்லா சுடட்டும். நம்ம சைஸாலாம் போடல, அப்படியே தட்டி போட்டேன். ரொம்பவும் நைஸாக அரைக்கல, ரொம்பவும் பொடியாகவும் அரைக்கல, நடுத்தரமாக தான் அரைச்சது கடலை.
சுடட்டும். பாரு பாரு, திருப்பி போட்டிருக்கேன். நல்லா சுடட்டும். சுடவும் எடுத்துக்கிட்டு பார்ப்போம். நல்லா வேகட்டும். அப்படியே உடைக்கையில அப்படியே மொறு மொறுன்னு அப்படியே உதிரியாக இருக்கணும். எடுத்துருவோம். வரேன். அதை எடுத்துட்டு வேறு போட்டிருக்கேன். நல்லா சுடட்டும். நல்லா கருக சுடட்டும். நல்லா சுடட்டும். எடுத்துகிட்டு பார்ப்போம்.